நாங்கள் இன்றைக்கி வந்து இலங்கை மனித உரிமை ஆணைக்குழு மூலமாக நாங்கள் எங்களோட வழக்கை நாங்கள் தாக்கல் பண்ணியிருக்கோம். எங்களோட ஆனையிறவு பிரச்சனை இப்போ நல்லா நீடிச்சு போகுது. அதனால் வந்து என்ன செய்கிறோன்னு தெரியாமல் இங்கே வந்து தாக்கணும், நல்ல ஒரு முடிவு கிடைக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். நாங்கள் முறைப்பாடு வந்து எங்களுடைய உப்பு வந்து வெளி மாவட்டங்களுக்கு ஏற்று ஏற்றி அங்கே அரைக்கப்பட்டு வந்தாலே எங்களோட ஆனையிறவுன்ற பேரில் வந்து வராது. அந்த மாவட்டத்தோட பேர்கள் அந்த கொம்யூனோட பேர்கள் மட்டுமே வரும். அப்போ அதனால் எங்களோட ஆனையிறவு உப்பை எங்கள் பேர்லேயே மாற்றுன்னு சொல்லி ஒரு கோரிக்கைன்னு வச்சுருந்தோம். அதுக்கப்புறம் அடிப்படை தகுதி அடிப்படை தகுதி இல்லாத ஒரு முகமையாளர், அதாவது வந்து ஒரு எப்படி வழி நடத்துறதுன்னு தெரியாது, இத்தனை ஏக்கர் காணியை வந்து எப்படி பார்க்கணும் பராமரிக்கணும்னு தெரியாது, உப்பை பற்றி ஒரு அனுபவம் இல்லாத ஒரு முகமையாளர், அவர் அவரை வந்து இடமாற்றம் செய்யணும். அதுக்காண்டியும் பின்பு பெண்களை தரைக்குறைவாக பேசியதற்காகவும் நிறைய விடயங்கள் கோரிக்கை நாங்கள் வச்சிருக்கோம். அது மூலமாக நாங்கள் செஞ்சுருக்கோம். ஊழியர்களுக்கு வந்து பத்து வருடம் அஞ்சு வருடத்திற்கு மேற்பட்ட ஆட்கள் பத்து வருடமாக பத்து வருடம் பன்னெண்டு வருடமாக பணிபுரிகிறார்கள். அவங்களுக்கு நிரந்தர வேலை நிரந்தர வேலை கொடுக்கணும்னு சொல்லி நாங்கள் கோரிக்கை வச்சுருக்கோம். அப்புறம் போல் ஊழியர்களை வந்து ஒரு உள்ளுக்குள்ள வந்து நிறைய விஷயங்கள் வந்து மெடிசன் இல்லை, முதலுதவிகள் கிடையாது, அப்புறம் போல் ஒரு நிறைய விஷயங்கள் இருக்குது. நாங்கள் கோரிக்கை நாங்கள் கொடுத்துருக்கோம், மீடியாவுக்கு நாங்கள் கொடுத்துருக்கோம். அது மூலமாக நாங்கள்
போராட்டம் இன்றைக்கு எத்தனை நாள் ஆகுது?
இன்னோட ஒன்பதாவது நாள் இன்னோட ஒன்பதாவது நாள் பதினாலாம் தேதி துவங்கப்பட்டது. இன்றைக்கி வந்து இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டாம் தேதி வரையும் போராட்டம் நடந்துகிட்டு இருக்கு. இன்னும் தொடர்ந்து போராட்டம் நடந்துகிட்டே இருக்கும். எங்களுக்கு இந்த தீர்வு கிடைக்கும் வரைக்கும் போராட்டம் நடந்து கொண்டே இருக்கும்.
நல்ல முகாமத்துவம் வந்து எங்களோட வெளியில் இருக்கினோம். ஒரு நூற்றி ஐம்பது ஊழியர்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்திருக்கினோம். அவைக்கு நல்ல ஒரு முடிவை கொடுத்து எங்களுக்கு உள்ள உள்ளுக்கு எடுத்து உடனடியாக எங்களுக்கு வேலையை தரணும் என்று சொல்லி நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். எங்களுக்கு நல்ல ஒரு முடிவு வரணும். இந்த முகாமைத்துவம் மாறினாலும் மாறாடிய நல்ல முடிவு எங்களுக்கு வரணும். வெளியே வாழ்வாதாரத்தை கருதி நிறைய மக்கள் வெளியில் இருக்கினோம். சரியான வறுமை கோட்டில் உள்ள மக்கள் தான் இருக்கினோம். அதை கருத்தில் கொண்டு எங்களுக்கு இந்த அரசாங்கம் நல்ல முடிவு தரணும். அதான் எங்களோட கோரிக்கை.